பூமியில் உள்ள மிகவும் அசாதாரண தொல்பொருள் தளங்களில் ஒன்றான ஜோர்டானில் அமைந்த தொலைந்து போன நகரம் பெட்ராவின் மர்மங்களை நாம் இப்போது வெளிப்படுத்தப் போகிறோம். அதன் மறைந்துள்ள ரகசியங்களையும் குறிப்பிடத்தக்க உண்மைகளையும் அறிய நம்முடன் இணையுங்கள். 1. தொலைந்து போன நகரம். Petra 1812ஆம் ஆண்டு வரை மேற்கத்திய உலகத்திலிருந்து மறைக்கப்பட்டிருந்தது. சுவிஸ் ஆய்வாளர் ஜோஹன் லுட்விக் பர்கார்ட் இதை மீண்டும் கண்டுபிடித்தார். அதன் தொலைதூர மற்றும் கடினமாக கிடைக்கும் இடம் பல நூற்றாண்டுகளாக இதனை உலகின் பார்வையிலிருந்து மறைத்து வைத்திருந்தது. 2. பாறையில் செதுக்கப்பட்ட நகரம். Petra அதன் கட்டிடக்கலைக்காக பிரபலமானது. ரோஜா சிவப்பு மணற்கல் பாறைகளில் நேரடியாக செதுக்கப்பட்டுள்ள இந்த நகரம் நபேடியர்களின் அதிசயமான கைத்திறனை வெளிப்படுத்துகிறது. 3. புத்திசாலித்தனமான நீர் மேலாண்மை. நபேடியர்கள் பல அணைகள், நீர்த்தேக்கங்கள் மற்றும் கால்வாய்கள் போன்ற சிக்கலான நீரமைப்புகளை உருவாக்கினார்கள். இதன் மூலம் அவர்கள் பாலைவன சூழலிலும் நீரை சேமித்து நிலைத்த வாழ்வை நடத்தக்கூடியதாக ஆக்கியிருந்தனர். 4. கருவூலத்தின் மர்மம். பெட்ராவின் மிகச் சிறப்பான கட்டிடம் AlKhazneh எனப்படும் கருவூலமாகும். இது ஒரு அரச கல்லறையா அல்லது கோவிலா என்பது இன்னும் உறுதியாக தெரியவில்லை. அதன் நுட்பமான ஓவியங்கள் மற்றும் வடிவமைப்புகள் இதன் முக்கியத்துவத்தை எட்டிப் பார்க்க விடுகின்றன. 5. ஷிக் நுழைவாயில். பெட்ராவுக்குள் நுழைய பார்வையாளர்கள் ஷிக் எனப்படும் குறுகிய, சுருங்கிய பள்ளத்தாக்கின் வழியாக செல்ல வேண்டியுள்ளது. சுமார் 1.2 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த பாதை கருவூலத்தை மிகச் சுவாரஸ்யமான முறையில் வெளிப்படுத்துகிறது. 6. வர்த்தகமும் செல்வமும். திறமையான வர்த்தகர்களான நபேடியர்கள் பெட்ராவை கிழக்கு மற்றும் மேற்கு நாடுகளை இணைக்கும் முக்கிய வர்த்தகப் பாதையில் அமைந்த மசாலா மற்றும் தூபம் போன்ற பொருட்களுக்கு ஒரு முக்கிய மையமாக மாற்றினார்கள். 7. கட்டிடக்கலை மரபுகள். பெரிதும் பாறை வெட்டு பாணியும் வளைவுகள் மற்றும் தூண்கள் கொண்ட கட்டிட அமைப்புகளும் ரோமானிய கட்டிடக்கலையை பெரிதும் பாதித்தன. 8. உலக பாரம்பரிய தளம். 1985இல் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளம் என பட்டியலிடப்பட்ட Petra தற்போது உலகின் புதிய 7 அதிசயங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. 9. கலாச்சாரச் சந்திப்புகள். ரோமானியர்கள், கிரேக்கர்கள், எகிப்தியர்கள் மற்றும் பிற நாகரிகங்கள் பெட்ராவை பாதித்தன. இதனால் Petra பல்வேறு கலாச்சாரங்கள், பாணிகள் மற்றும் மரபுகளின் கலவையாக மாறியது. 10. மூலோபாயமான இருப்பிடம்.
Petra முக்கிய வர்த்தகப் பாதைகளில் ஒன்றில் அமைந்திருந்ததால் அது பொருளாதாரம், கலாச்சாரம், கலை மற்றும் புதுமைகளின் உருகும் புள்ளியாக விளங்கியது. இவ்வாறு இது வெறும் நகரமல்ல, மனித அறிவுக்கான ஒரு அடையாளமாக அமைந்தது.
என்ன நண்பர்களே, சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.